Captain விஜயகாந்திற்கு இந்திய அரசு பத்மபூஷன் விருது வழங்கியிருக்கின்றது. அந்த விருதை திருமதி அண்ணி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இதில் என்ன உள்ளபூர்வமாக நெகிழ்ச்சியான மகிழ்ச்சியான தருணம் இது. நல்லவராக வல்லவராக இந்த நாட்டுக்காக உழைத்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்து இந்த ப விருதை வாங்கியிருந்தால் அவர் மிகப்பெரிய அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பார். அவருடைய ரசிகர்களும் சந்தோஷப்பட்டிருப்பார்கள். அதே போல இப்போது நாமும் சந்தோஷப்படலாம். அது மட்டுமல்ல, திரைப்பட உலகில் கேப்டன் வெற்றி பெறவும் தொடர்ந்து அவர் வெற்றிகரமான ஒரு கதாநாயகனாக திகழவும் அவருக்கு பக்கத்துணையாக பக்கபலமாக இருந்தவர் இப்ராஹிம் ராவத்தர். கேப்டன் எப்போது அவரை தட்டி எழுப்பினாலும் கேப்டனை பற்றி தான் பேசிக் கொண்டிருப்பார். கேப்டன் எந்த மாதிரி நடித்தால் நன்றாக இருக்கும், அவருக்கு எந்த மாதிரி கதை கேட்க வேண்டும், அவருக்கு எந்த மாதிரி டான்ஸ் இருக்க வேண்டும், அவருக்கு எந்த மாதிரி ஃபைட் இருக்க வேண்டும், அவர் எந்த மாதிரி கதையில் கதாபாத்திரத்தில் நடிக்க வேண்டும் என்று எப்போதும் கேப்டனை பற்றியே நினைத்து நினைத்து கேப்டனை உயர்த்தியவர். கேப்டனுடைய வெற்றிக்கு பெரும் காரணமாக இருந்தவர்
இப்ராஹிம் ராவத்தர். கேப்டனின் ஆருயிர் நண்பர் இப்ராஹிம் ராவத்தர் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
கேப்டன் விஜயகாந்துக்கு இந்த பத்மபூஷன் விருது அறிவித்த அவருடைய அவருக்கு இந்த பத்மபூஷன் விருது அறிவித்ததை கேள்விப்பட்டிருந்தால் மிகவும் சந்தோஷத்தில் பூரித்து போயிருப்பார் இப்ராஹிம் ராவத்தர். என்ன செய்ய, கேப்டனுக்கு முன்பே அவர் வானுலகம் சென்று விட்டார். இப்போது கேப்டனும் அங்குதான் வானுலகத்தில் தான் இருக்கின்றார். ஆனாலும் கேப்டன் மீது இப்ராஹிம் ராவத்தர் எந்த அளவுக்கு பாசம் வைத்திருந்தார் என்பதற்கு ஒரு பழைய பேட்டி, கேப்டனை பற்றி இப்ராஹிம் ராவத்தருடைய ஒரு பேட்டி திரைச்சுவையில் விஜயகாந்த் ஸ்பெஷல் என்று பொங்கல் மலராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த திரைச்சுவை வார இதழில் விஜயகாந்த் ஸ்பெஷல் மலரில் இப்ராஹிம் ராவத்தர் அளித்த அந்த பேட்டி இங்கே உங்களுக்கு தருகின்றேன். மலரும் மனமும் போல ஒளியும் சூரியனும் போல சிறுவயது முதல் நண்பர்களாக பழகி இன்று வரையும் மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கியவர்கள் இப்ராஹிம் ராவத்தரும் விஜயகாந்தும். விஜயகாந்த் பற்றி இப்ராஹிம் ராவத்தரிடம் கேட்டபோது அவர் கூறினார், நானே அவனை பற்றி சொன்னால் அது நன்றாக இருக்காது, இருந்தாலும் சொல்கின்றேன். பொதுவாக எங்கள் இருவரின் குடும்பமுமே ஒரு வசதியான குடும்பம்தான். சினிமாவில் நடித்துதான் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று இல்லை. முகமது மசூர் தான் இவனை சினிமா உலகுக்கு நடிக்க ஏற்பாடு செய்தார். ஆனால் இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைவோம் என்று நினைத்து கூட பார்த்ததில்லை நாங்கள். இந்த முன்னேற்றத்திற்கு மூல காரணம் நாங்கள் பட்ட கஷ்டங்களும் மற்றவர்கள் எங்களை நிராகரித்ததும் ஏசியதும் தான். அகல் விளக்கு படம் ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கிறது. காலையில் இருந்து விஜய்க்கு ஒரு ஷாட் கூட கிடையாது. ஒரு மணிக்கு சாப்பிட உட்கார்ந்து சாப்பாட்டை கையில் எடுக்கும்போது புரொடக்ஷனில் இருந்து ஒருவர் ஓடி வந்து சோபா உட வந்துவிட்டார், உடனே வாங்கள் என்று சாப்பாட்டை கையில் போடும்போது சாப்பாட்டை வாயில் போடும்போது கையை பிடித்து இழுத்து கொண்டு போய்விட்டார்கள். இது போன்ற நாங்கள் பட்ட அவமானங்கள் எண்ணில் அடங்காதது. இவர்கள் முன்னிலையில் பெரிய ஆளாக வர வேண்டும் என்ற வெறி வைராக்கியம் அப்போது எங்களுக்கு ஏற்பட்டது. அப்போதெல்லாம் வெளிப்புற படப்பிடிப்புக்கு சென்றால் வெறும் சாம்பார் சாதம், தயிர் சாதம் தான் தருவார்கள். இந்த அனுபவம் இப்போது நாங்கள் புரொடக்ஷன் ஆரம்பித்த சாப்பாட்டு விஷயத்தில் குறைவில்லாமல் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு தர வேண்டும் என்ற நினைத்தது அந்த அனுபவத்தில் இருந்துதான். நான் உசிலை சோமநாதனிடம் காப்பிரைட்டராக பணியாற்றியுள்ளேன். அப்போது ஒரு இயக்குனரிடம் உதவியாளராக இருந்த சமயம் மத்தியான வேளையில் என்னை விட்டுவிட்டு தனியாக உணவருந்தி வருவார் அந்த டைரக்டர். அப்போது உதவியாளர்கள் என்றால் அவ்வளவு கேவலமாக நடத்தினார்கள். அதன் பிரதிபலிப்பு தான் நாங்கள் இப்போது உதவியாளர்களை மரியாதை செய்கிறோம். அவர்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடும் நல்ல சம்பளமும் தரும் சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம். விஜய்க்கு என் மீது அளவு கடந்த பாசம் உண்டு. காலையும் நீயே மாலையும் நீயே படப்பிடிப்பின் போது ஒரு காட்சியில் துப்பாக்கியினால் சுடும்போது விஜயின் முகத்தில் பட்டுவிட்டது. இந்த செய்தியை காலையில் நான் தூங்கிக் கொண்டிருக்கும் போது ஆறு மணிக்கு என்னை எழுப்பி விஜய் முகத்தில் குண்டடிப்பட்டு சிதைந்து விட்டது என்று தவறாக சொல்லிவிட்டனர். நான் தட்டு தடுமாறி ஆண்டவன் படத்தின் மீது மோதி எழுந்தபோது படம் கீழே விழுந்து உடைந்து விட்டது. காரை எடுத்துக்கொண்டு ஷூட்டிங் நடந்த இடத்துக்கு போனேன். ஆனால் அங்கிருந்து விஜயை அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் விட்டதாக சொன்னார்கள். அங்கு போன போது விஜயை பெட்டில் படுக்க வைத்திருந்தார்கள். அப்போது கூட விஜயுடைய வாய் முணுமுணுத்தது, இப்ராஹிம் வந்து விட்டானா, இப்ராஹிம் வந்து விட்டானா என்றுதான். அப்போது நான் மிகவும் கலங்கி போய்விட்டேன். இவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துள்ளான். இவனிடம் உள்ள பெரிய குணாதிசயம் என்னவென்றால் பழசு எதையும் மறக்க மாட்டான். அன்று போலதான் இன்றும் இருக்கின்றான். ஒரு ஹீரோ மாதிரி இருக்க மாட்டான், சாதாரணமாகத்தான் இருப்பான். அவன் மேலும் வளர்ந்து புகழேணியில் உச்சிக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் எனது ஆசை என்று இப்ராஹிம் ராவத்தர் அந்த பேட்டியில் சொல்லியிருக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.